இந்த செய்தியை வழங்குபவர்கள்
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
நாடாளுமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து பாதிரிக்குப்பத்தில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி அலுவலகத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சிக்கு கடலூர் பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கடலூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக பண்ருட்டியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்கொழுந்து அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் மரியாதை நிமித்தமாக கடலூர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் தொழில்துறை அமைச்சருமான MC சம்பத்தை நேரில் சந்தித்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி அலுவலகத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் MC Sampath கூறுகையில், தங்கள் கூட்டணி சார்பில் வெற்றி வேட்பாளராக முன்னாள் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் சிவக்கொழுந்து நிற்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி தங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட வெற்றி என்றார். தொடர்ந்து பேசிய கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சிவக்கொழுந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், 2006ஆம் ஆண்டு முதல் சட்டமன்ற வேட்பாளராக தொடங்கி 5வது முறையாக தற்போது வேட்பாளராக களம் கண்டுள்ளதாக கூறினார். மேலும் அவர் கூறுகையில், 2011ஆம் ஆண்டு மக்கள்தான் தனது தேர்தல் செலவிற்கு 150 என பணம் கொடுத்து தன்னை வெற்றி பெற வைத்தார்கள் என்றும், அதே நிலையை தான் 2024இல் மக்கள் தனக்கு உருவாக்குவார்கள் என்றும், யாரை கண்டும் தங்களுக்கு பயமில்லை என்றும் கூறினார்.
அந்த மகிழ்ச்சியோடு இந்த கூட்டணியிலே இப்பொழுது தேர்தல் களத்தை நாங்கள் சந்திக்கின்றோம். கண்டிப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் எங்களுடைய இதயம் கேப்டன் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவர் பொதுச் செயலாளராகி சந்திக்கின்ற முதல் தேர்தல். அதே போல அம்மா அவர்களுக்கு பிறகு முதலமைச்சராக இருந்து பிறகு பொதுச் செயலாளராகி இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளராகி சந்திக்கின்ற முதல் தேர்தல். இரண்டு பொதுச் செயலாளரும் சந்திக்கின்ற இந்த தேர்தல் மிகப்பெரிய 2011 போல ஒரு வெற்றி கூட்டணி.
தொரப்பாடியில் உள்ள குமரன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த தொரப்பாடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத குமரன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வள்ளி தெய்வானையுடன் திருத்தேரில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து அரோகரா என்ற முழக்கத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழா குழுவினர் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அசம்பாவிதம் நிகழாமல் இருக்க புதுப்பேட்டை காவல்துறையினர் சார்பில் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். புவனகிரி ராகவேந்திரர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து சிதம்பரம் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் கார்த்தியாயினி தேர்தல் பிரச்சாரத்தை செய்தார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கட்சியாக உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வேட்பாளராக களம் காண்கிறார்.
இந்த நிலையில் அவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கார்த்தியாயினி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் கார்த்தியாயினி தனது தேர்தல் பரப்புரையை புவனகிரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திர ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்த பின்னர் பரப்புரையை தொடங்கினார். முன்னதாக புவனகிரி பகுதிக்கு வந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கார்த்தியாயினியை அப்பகுதியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் உற்சாகமாக வரவேற்றனர்.
கடலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் பணிபுரியும் 1636 வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு 2 கட்டங்களாக பயிற்சிகள் வழங்கப்பட்டன. கடலூர் மாவட்டத்திற்குட்பட்ட கடலூர் மற்றும் சிதம்பரம் லோக்சபா தொகுதியில் 9 சட்டசபை தொகுதிகள் உள்ளது. இந்த தொகுதிகளில் தேர்தல் பணிகளில் ஈடுபடும் அலுவலர்களுக்கு முதற்கட்ட பயிற்சி, இரண்டாம் கட்ட பயிற்சி என 2 கட்டமாக பயிற்சிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கடலூர் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் பணியில் ஈடுபடும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கான பயிற்சி கடலூர் மஞ்சக்குப்பம் அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களில் பணியாற்ற உள்ள 1636 அலுவலர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியில் வாக்குப்பதிவு எந்திரம், வாக்குப்பதிவு கட்டுப்பாட்டு எந்திரம், VVPAT போன்றவற்றை எவ்வாறு கையாள்வது, வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்குப்பதிவு எந்திரத்துக்கு எவ்வாறு சீல் வைப்பது போன்ற பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. புவனகிரி கீரப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி நடைபெற்ற காவடி உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கீரப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி உத்திர காவடி திருவிழா நடைபெற்றது. பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு பூஜைகள், விழாக்கள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான காவடி உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வெள்ளாற்று நதியில் நீராடி மேலதாளங்கள் முழங்க பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என பல்வேறு காவடிகளை தோளில் சுமந்து ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர். அப்போது பொதுமக்கள் வீடுதோறும் வழிபட்டனர். இதில் பக்தர்கள் செடல் போட்டு தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.